எங்கே போய்த்தா மாமா? அங்கே போய்த்தோ.
Subscribe ah sub subscribe to sport
இன்றைக்கு சப்புக்குரை போடுவோம்.
சப்போர்ட்டர்
support sport
டேய் சப்போர்ட்டடா அது, ஸ்போர்ட்டடா அது பர்றா.
so S U so support.
Join our channel. எங்கே மக்களா காணையில் வாங்கடாப்பா வாங்கடாப்பா.
நல்லா கிடைக்குங்களா?
ம் நல்லாப்பா உத்தையும் காணையில். இங்கே பாரு ஒருத்தனை, அவன் என்னமெல்லாம் செய்வான் தெரியுமா? வித்தியாச வித்தியாசமாக செய்வான். ஆளை பார்த்துக்குங்க. அவன் என்ன ஆள், விட்டுறாதீங்க. பிடிங்க பிடிங்க பிடிங்க, கப்பு போட்டவனை பிடிங்க.
இன்னொரு பாடிச்சிடுவாங்க.
ம் எங்கடா
முடி வெட்டிட்டாங்க.
முடி வெட்டிட்டாங்களா? ஆ அதுதான் சூப்பர் பள்ளிக்கூடம். ம் மக்களே, இது யாருன்னு தெரியுமா? இது குட்டி மோதிசா இல்லை பெருச்சாலி மோதிசா? நல்லா பார்த்துங்க, இவர் தான் எங்களோட பெருச்சாலி மோதிசா. குட் குட்டி மோதிசா எல்லாம் குட்டி மோதிசா, பெருச்சாலி மோதிசா அவர் தான்.
இபாதத் போட்டு
இது என்ன உளுந்து எடுக்கிறாங்களோ? ம் அம்புட்டான்
ரம்புட்டான்
ரம்புட்டான் ரம்புட்டான்.
அம்புட்டான் அம்புட்டான் மல்வான மல்வான கூவி தெரிஞ்ச இவங்க தானே? எங்கே போயிட்டாங்க இவங்க?
ஸ்வீட் அந்த பாத்ரூம் போயிட்டார்.
எங்கே? ஆ களவெடுக்க போறீங்களா? இங்கே பாருங்க, இவனு ரெண்டு பேரும் சொல்கிறானோ ரம்புட்டான் வண்டி நிற்கிதான், அவர் பாத்ரூம் போய் தரான், களவெடுப்போமான்னு கேட்குறானோ. மக்களே, லைவ்ல இருக்கிற நீங்கள் சொல்லுங்கள், களவெடுக்கிற நல்ல பழக்கமா? சொல்லிக் கொடுங்க இவங்களுக்கு. சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் நாங்க சின்ன ஒரு புள்ள,
இந்த இவர்கிட்ட சொல்லி கொடுங்க.
இந்த ரெண்டு திருட்டு பயலும் களவெடுப்போமான்னு கேட்குறானோ.
இவ்வளவு மட்டும் புள்ள.
இவர் தான் எடுக்க சொன்னது,
லைவ்ல நீங்கள் இருந்து பார்த்தீங்க என்ன நான் எடுக்க சொன்னேன். ம் திருட்டு கும்பலுங்க, பார்த்துக்குங்க.
அப்போதே சொல்லிட்டார்.
ஆட்கள் தான் இந்த மட்டுக்கு இருக்கானுங்க.
இந்த பாருங்க, அவங்களை காட்டுங்க. அப்ப என்ன
இவன் தொப்பி ஓடிக்கிறான்ல, இவன் பெரிய திருட்டு பையன். ஆளை பாருங்க.
ஆள வேனை காட்டுங்க.
ம் வேனை காட்டுங்க, வேனை காட்டுங்க.
ரம்புட்டான்
இது பட்டா. ம் யாராவோ பாப்பாய்.
மூட்டை மூட்டையா வச்சிருக்காங்க.
மக்களே,
ரம்புட்டான் மூட்டை மூட்டையா இருக்கிறது, வேணுமா?
மு ரம்புட்டான் சாப்பிட்டுக்குங்க. ரம்புட்டான் பழம். அந்த ரம்புட்டான் பழம் விற்க வந்திருக்கிறாங்க நம்மட பிரதேசத்துக்கு. ஜம்புட்டு காசுன்னு தெரியலை ரம்புட்டான். நான் நினைக்கிறேன் அநேகமாக நூறுரூவாய்க்கு எட்டு பழம் தருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் தருவாங்க.
ம் ஆறு பழம்.
ஆறு பழமா?
ம்
ஆ நூறுரூவாய்க்கு ஆறு பழம் கொடுக்குறாங்களாம்.
வாங்கினியா? ஆ
உங்களோட ஊரில் ரம்புட்டான் இருக்குதா மக்களே? சொல்லுங்கள் மக்களே. இருந்தால் இந்த அந்த சந்துக்குள்ளே பூந்த எலிக்கு கொடுங்க ரெண்டு.
ஆசை தின்றதுக்கு.
ம்
நான் எத்தனை வருஷம் இருக்கேன் தெரியுமா?
அப்படியா? அப்போ ஃபோனை விற்று போட்டு ரம்புட்டான் வாங்குவோமா?
நான் மூட்டை ரெண்டு மூட்டை தருவேன்.
அல்ட்ரா ஃபோனை கொடுத்துட்டு ரம்புட்டான் வாங்குவோமான்னு கேட்க ஓம்னு சொல்கிறானுங்க. திருட்டு கும்பல்கள். இவனு எப்படி உட்காந்து லைவ் பண்ண பாருங்க.
ரெண்டு மூட்டை தருவான், ரெண்டு மூட்டை தருவார்.
புத்தா புது அல்ட்ரா ஃபோனை கொடுத்து போட்டு சொல்கிறானுங்க ரம்புட்டான் வாங்கட்டான்.
பொய் சொல்லாங்க.
அதில் இந்த தொப்பி போட்டு தொப்பி போட்டு அந்த தொப்பி போட்டு வைக்கிறான்ல திருட்டு ராஸ்கல் அவன்.
சாம்சங் ஃபோன்
அவன் இப்போ கொய்யா பழமும் சாப்பிட்டுட்டு வந்தான். பத்தாவதுக்கு ரம்புட்டான் வேணுமா, திருடுவோமான்னு கேட்குறான்.
அது அல்ட்ரா போனை கொடுத்தா
அல்ட்ராவை தாரதா? அல்ட்ராவை டேய் சும்மா இரிய.
அல்ட்ராவா சாம்சங்கா பாப்போம்.
அல்ட்ராவை தாரதா? அல்ட்ராவை
அது சம்சுங் அடிக்கும்.
ஆமா, போய் சொல்றேன்.
அடா விளக்கெண்ண இதில் வேஷன் வந்து அல்ட்ரா. இவனுல யாருன்னு சொல்கிறேன். இந்த இதுக்கு தான் சொல்கிறேன் மக்களை, நல்லா பார்த்துங்க. இந்த சந்துக்கோ இந்த எலி இருக்குதா, இந்த எலி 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 இது பொல்லாத டேஞ்சர் எலி இது. இந்த எலியை பார்த்துங்க மக்களே.
அதான் இந்த அல்ட்ரா அல்ட்ராவை கொடுத்தா இருந்தா ரெண்டு மூட்டை இருக்கும், இலவசமா கிடைக்கும்.
சாதா எலி இல்லை, ரெண்டு மூட்டையா அவ்வளோத்தையும் வாங்கலாம்,
ரெண்டு மூட்டை, அதுல ஒரு மூட்டை நான் எனக்கு.
ஆ வேனே கூட்டி தூக்கணும்.
அவ்வளோத்தையும் வாங்கலாம். இதில் இருக்கிற மூட்டை ஓ வேணும் தூக்க காணாது. இல்லை ரம்புட்டான் மூட்டையை இப்படியே மொத்தமாக வாங்கிடுவோம்.
வேன் தூக்கணும்னா இதையும் தூக்கணும்.
மக்களை நல்லா பார்த்துக்குங்க. இதெல்லாம் திருட்டு கும்பல்கள் பார்த்துக்குங்க. தொப்பி ஓட்டிக்கணும், அதிபயங்கர திருடு.
அப்படித்தான் இருப்பா சைஸா. அது
அவன் சைஸாக இருப்பாங்க, கேளுங்க அவன் சொல்கிறத கேளுங்க.
நானே முடிய வெட்டி தரேன் கவலை இருக்கிறேன்.
ம் பார்த்தீங்களா இது அந்த ம் இவர் வெட்டுகள்னு சொன்னால் கோடெல்லாம் போட்டு அந்த Isreal மாதிரி கோடெல்லாம் போட்டு திரிஞ்சாரு.
இந்த பாருங்க, பார்க்க போறீங்களா அவரின் மொட்டை மண்டையை?
பார்த்தா சலூன்காரக்காரன் சம்பவம் பண்ணி விட்டான் இன்றைக்கு. அகில்
அகில் மொட்டை அடிச்சிட்டார் பாருங்க.
அகில் மொட்டை அடிச்சிட்டாரு பாருங்க. இது சந்து போல. இது இங்கே பாருங்க, நீரளி மாதிரி இருக்கிறான். இங்கே பாருங்க, இந்த நீரளியை பார்த்தீங்களா? அப்படியே இங்கே மூஞ்சி நீரளி மாதிரி. ம்
உலகம் முழுக்க முடிய பார்க்கணும் எரும மாடு.
மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தந்தவன் எங்களுக்கு டுவெண்ட்டி டூ கேக்கு வந்து நாங்கள் ரீச் பண்ணுறதுக்கு நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஆதரவு என்ன நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ். டேய் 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 ஃபோன் தட்டிட்டாங்கடா, அங்கால தள்ளி இருங்கடா,
Oh my God, oh my God, oh my God,
கொஞ்சம் தள்ளு தள்ளு தள்ளு
ஃபோனை தட்டி விட்றாங்க.
oh my God.
ம் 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 கடைசி கேஸ்டா நீங்கள்லாம்.
டேய் தள்ளுறா.
இப்போ பாருங்களேன், குச்சி குச்சி விளையாடுறானுங்க. இவனுல என்ன செய்கிறேன் மக்களை, எனக்கு என்ன தெரியலை. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் மக்களா.
ராய்
வாங்க டைம்
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நீரளி மாதிரி ஒருத்தர் இருக்கிறான், மண்டையும் ஆளையும் கொண்டையும். மக்களே வாங்களேன் பேசுவோம்.
பண்ணிடுப்பான்.
பேசினா தாண்டாப்பா பேசலாம், பேசுங்கடாப்பா. பண்ணெடுக்கும், இதுதான் பண்ணெடுக்கிறேன் அவனுங்க ரெண்டு பேரும். பார்த்தீங்களா பண்ணெடுக்கானுங்க, பண்ணெடுக்குது.
கண்ணெடுக்கிறேன்னா பேசணும், அதுக்கு திறமை வேணும்.
ம் வா பேசுவோம். திறமை வேணும்.
கீழே விழுந்தா
இந்த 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 இருக்குதல்ல, இந்த மோதி அப்பா இருக்கிறார்ல, இந்த மோதி அப்பாவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த மோதி இருக்கிறான்ல, ஓ மாமா மருமகனும், ஓ பக்கத்தில் ஒருத்தன் இருக்கிறான் பார்த்தீங்களா, முழிகண்ணு ஏன்னு முழிச்சு கொண்டு.
மாமா மருமகன்
அவன் யாரை பற்றி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த எலி இருக்குல்ல, எலி, எலிங்களுக்கெல்லாம் லீடர் பெருச்சாளி எலி ஒன்று ஒன்று இருக்கும்.
வெளியில பெருசா
இவன் சைஸில் தான் இருக்கும் அந்த பெருச்சாளி. பார்த்துங்க, அந்த அந்த கண்ணை பார்த்தீங்களா, கண்ணை பார்த்தீங்களா, அப்படியே பெருச்சாளி பார்க்குற மாதிரியே பார்க்குது. பார்த்தீங்களா, பார்த்தீங்களா, அது பெருச்சாளி தான், அது உண்மையிலே பெருச்சாளி தான். பார்த்தீங்களா கண்ணை பெரு பெருச்சாளியே தான். ஆ என்ன கதை, எப்படி போகுது ரம்புட்டான்? எவ்வளோ போகுது இப்போ பழம்? ஏழா? அங்கே என்ன மாதிரி போகுது? எட்டு ரூபா போடுறானுங்களா?
எங்க எங்க
அப்பா மல்வான காயா இது மற்றதா? மற்ற காயா இல்லைண்ணே, மல்வான கூட விற்பானே.
ரம்புட்டான் வாங்கிட்டு வேற.
ம்
தள்ளி இருக்கா? அடே டேய் வாங்கிட்டாரா டேய் அண்ணா.
நானா ஓடி ஓடி பாப்பா என்ன ரம்புட்டான் வாங்க ஓடுறானுங்க மக்கள். ம் சொல்லி வேலை இல்லை. அப்புறம் என்ன மக்களே, இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு மூணு நிமிஷத்தில் அசர் தொழுகைக்கான அதான் நேரலை இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அசர் தொழுகைக்கான அதான் நேரலையில் நாங்கள் இணைஞ்சு கொள்றதுக்கு புதிய லைவ் ஒன்று போட வேண்டி வரும். இன்ஷா அல்லாஹ் புதிய லைவுக்கு வேலையை மேக் பண்ண போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இணைஞ்சிருங்க. இப்படி ஆக்கிட்டேன். ஓகே ஓகே, நெருங்கிடுச்சு. சாப்பிடுங்க.
அவருக்கு புடுற பாவண்டா.
எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க. ம் நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. அட நீங்கள் சாப்பிடுங்கடா.
புடிப்பா புடி புடி. நாங்க ஆசைக்கு வாங்க
இங்கே அடே நீங்கள் சாப்பிடுங்க.
ரம்புட்டான்.
இங்கே பாரு,
வாங்கிட்டோம்.
இது ரம்புட்டான் இல்லை கும்புட்டான்.
குப்புதுனா இப்படி நான் உன்ட மடியில உட்கார் மாமா தானே.
ம்
அந்த ஆனந்தி நம்ம கருவாய் கருவிந்தி.
பாட்டு போட்டு
டேய், பள்ளியில் இந்த பாட்டாடா படிக்கிறா?
أعوذ بالله من الشيطان الرجيم.
இபாதத்தாலி பொத்துட்டி வருது.
அல்லாஹ் ரம்புட்டான் போகுது.
ம் ரம்புட்டான் முடிஞ்சு. சரி, ரெண்டு நிமிஷம் இருக்கு மக்களே. நேரான அலையில் இணைந்து கொள்வோம்.
வாய் பொத்துட்டு போகுது.
யாரெல்லாம் நேரலையில் இருக்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் ஒன்று தாங்க. இன்ஷா அல்லாஹ் நேரலையில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அதான் சொல்ல போகிறது இன்றைக்கி நான் தான் சொல்ல போகிறேன். அதான் இன்ஷா அல்லாஹ் உங்களோட சப்போர்ட்டை எதிர்பார்க்குறோம். இன்ஷா அல்லாஹ் நேரலையில் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஆதரவு தாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு முந்நூறு சப்ஸ்கிரைபர்களை நாங்கள் நெருங்கிட்டோம்னு சொன்னால் இருபத்தி ரெண்டு கே சப்ஸ்கிரைபர் என்ற மைலை நாங்கள் தொட்டுடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு உங்களுடைய அனைவருடைய உதவியும் எங்களுக்கு தேவை இன்ஷா அல்லாஹ். அதால் சப்ஸ்கிரைப் செய்து இணைஞ்சு கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ்.
அம்மிலா அம்மி
வாங்க, இப்போ மதானுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டோம். நம்ம பிளேஸுக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். Just watch people.
இன்ஷா அல்லாஹ். ரைட் மக்களே, கொஞ்சம் பொறுங்க. அப்புறம் அலாமை கட் பண்ணிடுவோம். அப்புறம் வைப்ரேட் வைப்ரேட் ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஃபோனு பான் ஆயிரும் வைக்கிற இடத்துல. தம்பி அன்னைக்கு யார் மகரிபுக்கு? மகரிபுக்கு யார்? ரைட். அப்போ யாரும் ஓத வரலையா? ஓத வரலையாடா? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். ஹய்யா அலல் ஸலாஹ்.
اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعث مقام المحمود الذي وعدته ورزقنا سبحانه ومنه له يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. மௌலி நிற்குதா? இல்லை போல. லோருக்கு நின்றாரா? இல்லை போல. அப்போ எங்கே போயிட்டார் போல. அப்போ தசீர் கா தசீர் மௌலை கடிப்போம்.